மேனியனே கூலித்தோலை அரைக்கி செய்து. முனுசாமி, முனுசாமி.
சார் ஆ கூப்பிட்டீங்களா சார்?
ஏயா தூங்கிட்டா இருந்த?
இல்ல சார், கொஞ்சம் லைட்டா அசந்துட்டேன்.
உள்ள பொண்ணுகள்லாம் என்ன பண்றாளுங்க?
லாக்கப்ல வேற என்னத்த பண்ணுவாளுங்க, உட்கார்ந்துருக்காளுங்க.
டிவி கீவி ஏதாவது கேட்டா வாங்கி கொடு.
டிவியா?
எது டிவி நான் சொன்னேன்?
ஆமா,
ஆஹா, டீக்கு ஏதாவது கேட்டா வாங்கி கொடுன்னு.
வாங்கி கொடுத்தானே. ஒருத்தி சிகரெட் கூட கேட்டா
சிவகாமி தான் கேட்டிருப்பா, வாங்கி கொடுத்தியா?
கொடுத்தேன் சார்.
கழுதைகிட்ட எல்லா சங்கதிகளும் உண்டு, சும்மா சொல்லப்படாது. தண்ணி போட்டா அடேங்கப்பா ஆளை பிடிக்க முடியாது. நாக்கு கீழே விழுந்துற போகுது. சரி சரி, இப்ப நீ என்ன பண்ற? வெளி வராண்டாவுல போய் நிக்கிற.
நடு சாமத்துல போய் வராந்தாவலையா? எதுக்கு சார்?
சொல்ல விடையா?
சொல்லுங்க சார்.
கொட்டு கொட்டுன்னு உட்கார்ந்துகிட்டு இருந்தா தூக்கம் வருதியா? நான் கொஞ்சம் பொழுதுபோக்கா அவளோட பேசிக்கிட்டு இருக்கேன். யாருனாச்சும் வந்தா ஒரு குரல் கூட. என்னன்ற என்ன செழிக்கிற? என்னமோ உலகத்தில் இல்லாத அதிசயத்தை கண்டவ மாதிரி.
இந்த கிழப்பைய சபலத்துக்கு நான் குளிர்ல அவஸ்தைப்பட வேண்டியதா இருக்கு. என்ன குளிர் குளிர்லையா?
ஆமா, உன்னை நான் முன்ன பின்ன பார்த்ததே இல்லையே.
ஆமா, ஊருக்கு வந்து ரெண்டு நாள் தான் ஆகுது. நீர் எப்படி பாத்துருக்க முடியும்?
ரெண்டு நாள் தான் ஆகுதா? உன் பேரு?
மின்மினி.
மின்மினி. அதான் மினியாவே போட்டிருக்கிற. உனக்கு என்ன மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு இருபது வயசு இருக்குமா?
பதினெட்டு.
குழந்தை புள்ள.
குழந்தை பிள்ளையாச்சேன்னு வெளியே விட்டுற போறீராக்கும்.
சும்மா புள்ள. கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏன் நீரே பண்ணிக்க போறீரா?
என்னது திடீர்னு வயித்த கலக்குது? வாணி விலாஸ் தோசையா இருக்குமா? அச்சோ, இந்த நேரம் பைப்ல தண்ணி வருதோ ஐஸ் வருதோ? எப்பா
மின்மினி, ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பாதிப்ப?
சாதாரணமா ஒரு முப்பது ரூபாய் தரும் சார். நைட் அவுட்னா ஒரு ஐம்பது அறுபது வரும். கூட்டிட்டு போறவங்க மனசை பொறுத்தது.
அம்பிட்டு தானா?
பின்ன கொட்டியா கொடுக்குறாங்க? பார்ட்டி கிட்ட முப்பது ரூபாய் வாங்குறாங்க சார். அதுல பத்து ரூபாய் ஓனருக்கு, ரெண்டு ரூபாய் கூட்டி வர்ற பையனுக்கு, ரெண்டு ரூபாய் போலீஸ்காரங்களுக்கு. எவ்வளவாச்சு?
பத்து ரெண்டும் பன்னெண்டு, பன்னெண்டு ரெண்டும் பதினாலு.
பதினாலாச்சா? ஆறு ரூபாய் ரூம் வாடகை போனா எங்க கையில பத்து ரூபாய் கொடுப்பாங்க சார்.
அநியாயமா இருக்க. ஏன் புள்ள முப்பது ரூபாய வாங்கிக்கிட்டு பத்து ரூபா தானே கொடுக்குறானுங்க?
ஆமா.
நீங்கெல்லாம் சேர்ந்து ஒரு சங்கம் வச்சுக்கிட்டா என்ன, போராடலாம்ல?
ஊர்வலத்துல வந்து நீ கொடி பிடிப்பீராக்கும், சத்து சும்மா கிடப்பீரா வாய வச்சுக்கிட்டு?
அடத்தோ, பேசும்போது குறுக்க பேசாதேன்னு சொல்லியிருக்கேன்ல.
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
என்ன குறைச்சல் இல்ல? கவனிட.
ரொம்ப சின்ன பொண்ணா இருக்கிறியே, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
ரெக்கார்ட் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தேன்.
அடிசக்கர் ரெக்கார்ட் டான்சரா நீ? எங்க ஏந்திரிச்சு ஒரு ஆட்டம் ஆடு பார்க்கலாம்.
ரெக்கார்டு
ரெக்கார்டு இல்லாம ஆட மாட்டியா?
எப்படிங்க?
சிவகாமி, உனக்கு தான் பாட வருமே, ஒரு பாட்டு பாட.
செம்மறி ஆட்டுக்கு திண்டாட்டமா, குள்ளா நறுக்கி கொண்டாட்டமா. நாலு காசு சம்பாதிக்க டைம்ல வாரி கொண்டு உள்ள வச்சுட்டு பாட்டு வேணுமாமல பாட்டு. போய் வேலையை பாப்பீரா?
எதுக்கு சார் அவங்கள இவங்களே கேட்டுக்கிட்டு, நீங்களே ஒரு பாட்டு பாடுங்களேன்.
நானா
பாடுங்க சார்.
போகாதே போகாதே என் கனவா என் கனவா, பொல்லாத சொப்பனம் நானும் கண்டேன் ஐயா, பொல்லாத சொப்பனம் நானும் கண்டேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, ரெக்கார்ட் டான்ஸுக்கு பாடுற பாட்டா இது?
நல்லா இருக்கா? ஏன் இதுவும் ரெக்கார்ட்ல வந்ததுதான்.
ஒப்பாரி மாதிரி இருக்கு, கொஞ்சம் சுறுசுறுப்பா தான் பாடுங்களேன்.
சுறுசுறுப்பாவா? ஆ, பூந்த மல்லியிலே ஒரு பொண்ணு பின்னாலே நான் போய் வந்தேண்டி, அவ புடவ நல்லால.
அந்த வழியிலே ஒரு மனுஷன் முன்னாலே நான் மயங்கி நின்னேன், மூஞ்சி நல்லாலே. உண்ட பக்கர மாற பக்கர ஹை ஹை ஹை,
அவ பேண்ட் தந்தா சட்டை தந்தா போட முடியல, அவ போட்டு விட்டா மாட்டி விட்டா கழட்ட முடியல. பூந்த மல்லியிலே ஒரு பொண்ணு பின்னாலே நான் போய் வந்தேண்டி, அவ புடவ நல்லால.
அந்த வழியிலே ஒரு மனுஷன் முன்னாலே நான் மயங்கி நின்னேன், மூஞ்சி நல்லாலே. உண்ட பக்கர மாற பக்கர ஹை ஹை ஹை,
பூந்த மல்லியிலே ஒரு பொண்ணு பின்னாலே நான் போய் வந்தேண்டி, அவ புடவ நல்லால.
பெருமாள், பெருமாள்
ஐயா,
பத்மா, கொஞ்சம் சீக்கிரம் வரியா ப்ளீஸ்? உன்னை டிராப் பண்ணிட்டு நான் டியூட்டிக்கு போக வேணாமா? Come on.
இதோ வந்துட்டேன். கத்துவியே காலங்காத்தால.
ஆமா, நீ வேலை பாக்குறது நம்ம முதியோர் இல்லத்துல. இதுக்கு என்ன சிங்காரம் வேண்டி கிடக்கு? அங்க இருக்கிறதுங்க பூரா கிழங்கட்டுங்க. இன்னைக்கோ நாளைக்கோ தேவசம்.
சாயந்தரம் வரல?
ஆ ஷூர்.
ஏய்யா, புது எஸ்ஐ உன் மேல மெமோ கொடுத்துருக்கான் ஐயா.
என்ன என்ன
டியூட்டி டைம்ல லாக்அப் ரூம்ல போய் ராத்தல் பொண்ணுங்களோட லூட்டி அடிச்சிட்டு இருந்தியாமே.
ஏதோ ஸ்டேஷன்ல தூங்கிடப்படாதேன்னு டைம் பாஸுக்காக உள்ள போய் ஏதோ பண்ணிக்கிட்டு இருந்தா அதுக்கு மெமோ கொடுத்துட்டாரா? ஏன் நீர் கூட போன வாரம் லாக்கப்ல இருந்த கிரிதா பொண்ணு கூட.
யோ, என்னையா இப்படி சத்தம் போட்டு பேசுற? நீ போ, நான் பாத்துறேன், நீ போ.
அவங்க அவங்க நினைச்சு பார்க்கணும். எல்லாத்தையும் ரகசியமா செய்யறது எங்களுக்கு மாத்திரம் மெமோ கிழிக்கிறதா?
நானாயா கொடுத்தேன், அவன் கொடுத்துருக்கான் ஐயா.
எல்லாம் ஒண்ணுதான். கழுத விட்டையில முன்னு விட்ட வேற பின்னு விட்ட வேறயா? அவன் கிடக்குறான் போட்டி பையன்.
என்னங்க?
ஒண்ணு இல்ல,
என் வெத்தல உன் பேண்ட்ல ஒட்டிக்கிட்டு இருந்தது.
தட்டி விட்ட தப்பு ஒண்ணு இல்லையே. என் வெத்தலை இங்க ஒட்டிக்கிட்டு இருந்தது, தட்டி விட்ட தப்பு ஒண்ணு இல்லைங்களே.
பெருமாள்,
ஐயா
பேசாம ஒரு கல்யாணத்தை செஞ்சுக்க வேண்டியது தானே
அதாங்க ரொம்ப நாளா யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், செஞ்சுக்கணுங்க.
இந்த வயசுலயா?
என்னங்க அப்படி சொல்லிட்டீங்க? ஐம்பத்தேழெல்லாம் ஒரு வயசுங்களா?
ஹலோ,
ரவி சார் இருக்காங்களா?
நீங்க யார் பேசுறது?
பத்மா.
கொஞ்சம் இருங்க, கூப்பிடுறேன். Sir for you.
Ravi here.
ம், அவரை கட்டிக்க போற பத்மா பேசுறேன். அவர் ரூம்ல பொம்பளை குரல் எல்லாம் கேக்குது. அவருக்கு சௌரியப்படும்னா ஒரு ரெண்டு நிமிஷம் கிட்ட பேசுவாரா?
டியூட்டி டைம்ல ஸ்டேஷனுக்கெல்லாம் ஃபோன் பண்ண வேணாம்னு எத்தனை தடவை சொல்றது? ஆ சரி சொல்லு, என்ன விஷயம்?
ஒண்ணும் இல்ல, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. எனக்கு சாயந்தரமாவது தரிசனம் கிடைக்குமான்னு கேட்கத்தான். வேற என்ன?
என்னது ரொம்ப நாள் ஆச்சா? நேற்று ஒரு நாள் தானே பார்க்கல.
ஆமா, ஒரு நாள், அதாவது இருபத்தி நாலு மணி நேரம், அதாவது ஆயிரத்தி நானூத்தி நாற்பது நிமிஷம், அதாவது.
சரி சரி, சாயந்தரம் பார்க்குறேன்.